கடிக்க முடியல. இந்தாங்க.
ஆயா கொச்சி நடப்பாங்க.
இந்தா.
இது என்ன என்னது? எது? அது சாப்பிடாது. திக்குது கிளாப்பழம் பாருங்க. ஃபஸ்ட்டு
அது பாருப்பா, சாப்பிடுது பாருப்பா, இருமிடி ராஜா.
இது அம்மா ட்ரெஸ் ஆகுது.
பழம் சொல்லுங்க. நாவப்பழம் எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள்லாம் பெருசு சின்ன குழந்தையில மரம் மேலே ஏறி பறித்தோம். இப்போ கீழே இருக்குது, எங்களால் சாப்பிட முடியல. நிறைய இருக்குது.
ஓ, நிறைய சாப்பிட முடியலையா?
ம்
பாருங்க, லிப்டிக் நிறைய இருக்கு.
பார்த்துக்க.
நான் ஃபஸ்ட்டு போதுமா?
ம் ம் இதோ அந்த மக்கள்
அவ்வளோதானா? ஃபஸ்ட்டு கூடாதுமா?
சரி, வெங்காயமாக இருந்தால் கூட பயிற்சி.
நம்பர் பதினாலு ஃபோனு.
ஏய், எடுத்துன்னு தான் வந்துக்கிறான் இல்லைன்றாங்க.
நான் சொல்லல, அண்ணன் எடுத்துக்கோ வந்தாங்க.
ம் அண்ணன் எடுத்துன்னு வந்துடுவான், உஷாரு அவன். ஹலோ சொல்லு. ஆ சரி சரிப்பா சரி.
காசு கொடுத்தா நிறைய பழம் வாங்கிக்கலாம் ஊர் உள்ளே தான். இந்த இந்த காட்டில் வந்து பறிக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. ஆனால் டயர்டாக இருக்குது. இருக்கு.
இதுதான் கடவுள் இருக்கான்றது. கடவுள் இருக்கான்.
அப்படின்னா என்னம்மா
பயந்து
நம்ம சாப்பிட்றதுனால
ஜான்சி, எப்படி இது காட்டுக்கு வந்தது?
சூப்பரா இருக்குது.
சூப்பராக இருக்க. இதெல்லாம் எவ்வளோ காய்க்கு பார்த்தியா? இதெல்லாம் இன்னும் பழுக்கலை.
காய்னா காய், அப்படிப்பட்ட ஒரு காய்.
இந்த ஃபுல்லாக மரம் ஃபுல்லாக காய் தான், ஆனால் இன்னும் பழுக்கலை.
வாங்க ஏறி போலாமா? ஏறி போலாமா?
பழுத்துச்சுன்னா இதெல்லாம் அப்படி இருக்கும். இங்கே பாருங்க,
ஆ?
காய் நாவக்காய். இங்கெல்லாம் நிறைய கன்று வச்சுருக்காங்க. ஆ, மரக்கன்று.
அப்படியே லைனா இருக்குதுப்பா.
எல்லாமே நான் மரம் தான்.
ம்
எல்லாமே நான் மரம் தான்.
நான் கொண்டு தானா? Very good.
புதுசாக இருக்கா? தண்ணியில் போகிறது தண்ணி வர இது என்ன வாரி கொட்டிக்கிறாங்களா பாரதி? எப்போ இது பள்ளம் தான். நீ அந்த கரை மேலே போய் ஏறி அப்படியே
என்ன படிக்கிறீங்க?
இருமிலி காய் பறிக்கிறேன்.
வா ஜான்.
போங்க முன்னாடி விறுவிறுன்னு.
நானா
அவனை உட்கார வச்சு போத்தா.
இவங்க ரெண்டு பேரும் நடந்து வரட்டும், எல்லாரையும் உட்கார வச்சுக்கலாம்.
வாஜான் போலாம், டயர்டாகிட்டான்.
அடியாண்டா.
நான் அண்ணாண்ட வந்து உட்காந்துக்கிறேன் பாத்தி வா.
இது நம்மளோட பெரிய சிக்கன் வருது போல.
பழம் பறிச்சிட்டிங்களா?
ம்
இதை காட்டுங்க, எவ்வளோ பழம் பறிச்சிங்க?
நிறைய தான் பேசிக்கிறோம்.